அன்பிற்கினியவர்களே, நான் என்னுடைய வாழ்வில் மனநிறைவோடு இருக்கிறேன் என்ற மயக்கத்தில் இருப்பவர்களை தண்ணீர் தெளித்து எழுப்புகிற 5 உவமைகளில் ஒன்று தாலந்து உவமை. இதில் பணத்தை முன்னிறுத்தி சொல்லப்படுவதை காட்டிலும் நம்பிக்கை சார்ந்தவையாக இங்கு முன்னோட்டமாக இருக்கிறது. நான் நம்பிக்கையுரியவனா இல்லையா என்பதை அளவிடும் ஒரு படிப்பினையாக இன்றைய நற்செய்தி இருக்கிறது. தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அனைத்திற்கும் கணக்கும் நம்பிக்கையையும் நாம் கொடுக்கிறோமா? என்னிடம் உள்ள திறமைகளையும் என்னிடம் உள்ள பல்வேறு வாழ்வியலையும் குணங்களையும் நான் முழு மனதோடு அடுத்தவனுக்கு வெளிப்படுத்துகிறேனா? உயிருள்ள வார்த்தையை போன்று அடுத்தவனுக்கு நான் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறேனா? வாழ்வில் இப்படித்தான் செல்ல வேண்டும், இதுதான் பாதை என்கிற வாழ்வியலுக்கு தடம் பதிக்கிறேனா? நான் எந்த நம்பகத்தன்மையை இந்த சமூகத்திலும் இந்த குடும்பத்திலும் நான் முழுமையாக ஒரு சான்று பகர முயற்சிக்கிறேன்? இல்லாதவனிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும், நிறைவாக ஒருவனுக்கு முழுமையாக கொடுக்கப்படும் என்கிற வார்த்தைக்கு ஏற்ப என்னிடம் இருக்கிற முழுமையான திறமையையும் நம்பிக்கையையும் நான் இரட்டிப்பாக கொடுக்கவில்லை என்று சொன்னால் என்னிடமிருந்து இறைவன் கொடையாய் கொடுத்தவை எல்லாவற்றையும் எடுத்து விடுவார் என்பதுதான் இன்றைய நற்செய்தியின் ஆழமான சிந்தனையாக இருக்கிறது. நாம் எந்த நம்பகத்தன்மையோடு இருக்கிறோம்? நம்மிடம் ஒப்படைத்த இந்த சமூகத்தை நாம் முன்னேற்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோமா? என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய குழந்தைகளையும் முழுமையாக வளர்த்து எடுப்பதிலே இந்த திருச்சபையில் ஞாயிற்றுக்கிழமை கடன் திரு நாட்களில் திருப்பலி காண வைப்பதும், வருடத்திற்கு ஒரு முறையாவது பாவ சங்கீர்த்தனம் செய்யவும் நான் என்னுடைய பிள்ளைகளை அனுப்புகிறேனா? என்னுடைய குடும்பத்தாரிடத்தில் அதை பற்றி பேசுகிறேனா? எந்த நம்பகத்தன்மையோடு இந்த திரு அவையில் நாம் பயணிக்கிறோம்? இறைவன் எனக்கு எல்லாம் செய்வார் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அது தவறு அல்ல. இறைவனுக்காக எந்த நம்பகத்தன்மையில் நாம் திருச்சபையில் பயணிக்கிறோம் என்பதுதான் இன்றைய நற்செய்தியின் மாபெரும் கேள்வியாக இருக்கிறது. நஷ்டமும் தோல்வியும் நம்மை சூழ்ந்து விடுமோ என்ற மனநிலையில் சிறிய முயற்சியும் எடுக்காமல் இறைவன் கொடுக்கப்பட்ட கொடையை அப்படியே மண்ணுக்குள் புதைத்து வைத்துவிட்டு, ஆண்டவரே இதுதான் என்னுடைய கொடை, இதுதான் என்னுடைய திறமை என்று காட்டுபவர்களுக்கு ஒரு மாபெரும் அறிவுரையை என்று இறைவன் கொடுக்கிறார். என்னிடம் இருக்கும் திறமையையும் என்னிடம் இருக்கும் வாழ்வியலையும் முழுமையாக மாற்ற வேண்டும். இந்த பரிசைய மனநிலையை நாம் விட்டுவிட வேண்டும் என்பதுதான் என்று ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. நமக்கு கொடையாக கொடுக்கப்பட்டதை பாதுகாக்க வேண்டும் என்பது விண்ணரசின் நோக்கம் அல்ல. நம்முடைய அன்பு, அரவணைப்பு அதை இரட்டிப்பாக இந்த திரு அவைக்கு நான் கொடுக்க வேண்டும். முழுமையான நம்பகத்தன்மையை என்னுடைய திருச்சபையில் பயணிக்கக்கூடிய நம்பிக்கையாளர்களுக்கு நான் விதைக்க வேண்டும். எந்த நம்பிக்கையை நான் கொடுக்கிறேன்? கிறிஸ்து இந்த நம்பிக்கையை சீடர்களுக்கு கொடுத்த அதே நம்பிக்கையை நான் கொடுக்கிறேனா? இன்று இந்திய தூதுவராக இங்கு வந்து தன் உயிரை இழந்த திருத்துதர் தோமாவை போல முழுமையான நம்பிக்கையை கொண்டு நான் செயல்படுகிறேனா? இன்றைய பல புனிதர்களின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முழுமையான நம்பிக்கை, நான் பெருக்கினாலும் துடைத்தாலும் ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருப்பேன் என்ற முழுமையான நம்பிக்கையை நான் கொடுக்கிறேனா? எப்படிப்பட்ட நம்பகத்தன்மையை நான் விதைக்கிறேன் என்பதை சிந்திப்போம். நமக்கு கொடுக்கப்பட்டவை சிறியதாயினும் பெரியதாயிருப்பினும் இரட்டிப்பாக்கிற உற்சாகமும் ஆர்வமும் கொண்டவர்களாக இந்த திருஅவையில் பயணிக்க முயற்சிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.